வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி அதுக்கு எது குறித்த ஒரு விழிப்புணர்வு தகவல் பார்க்க போகிறோம்னா, பசங்க படிக்கிறாங்களா, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கூல் பசங்க படிக்கிற வந்து அவங்கவுங்க சொந்த ஊரில் வந்துட்டு ஆஹ், அரசு உயர்நிலைப் பள்ளி இருக்கும், அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்கும், அரசு ஆரம்ப தொடக்கப் பள்ளி இருக்கும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லாம் இருக்கும். அதை தாண்டி ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பற்றி நான் விழிப்புணர்வு தகவல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா N V S, K V S, army public school, Sainik school அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பில் வெளியில் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஏகலைவா ரெசிடென்ஷியல் ஸ்கூல், அப்புறம் மாடல் ஸ்கூல் அதெல்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் போய்ட்டு அஹ், தமிழக அரசு கண்ட்ரோலில் இருக்கிற அந்த ஸ்கூ ஸ்கூலில் தான் போய்ட்டு கூட நீங்கள் ஸ்கூலில் சேர்த்த முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எத்தனை ஸ்கூல் ஆஃபர் பண்ணுறாங்க, அங்கேயும் நீங்கள் சேர்த்து படிக்க வைக்க முடியலாம். ஆஹ் அது அது மட்டும் இல்லாத உள்ளூர்லேயே படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத அஹ் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவங்களை அஹ் வெளிநாடுகளுக்கு கூட்டிகிட்டு போய் படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. முதல் தலைமுறை பட்டதாரி, அஹ் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அஹ் அது மட்டும் இல்லாத ப பார்த்தீங்கன்னா post matric scholarship, merit scholarship, அந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வசதி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. என்எஸ்பி, எல்ஐசி ஸ்காலர்ஷிப் அதெல்லாம் கூட நிறைய கிடைக்குது. இந்த ஒரு சின்ன அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியன் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன். Thank you. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you.